ராணி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் விஜே ஜெய். இன்னைக்கு நம்மளோட ஷோக்கு சிறப்பு விருந்தினராக யார் இருந்திருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வளர்ந்து வரக்கூடிய நவீன தொழில்நுட்ப வசதிகள்லாம் நிறையா வந்துட்ட காலத்தில் இந்த ethical hacking, photomorphing, blackmail, ஸ்கேம்ஸுன்ற விஷயங்களும் நம்ம கூடவே வந்து தொழில்நுட்பத்துக்கு ஏற்பார் போல வளர்ந்துட்டே வருது. ஸோ அந்த மாதிரி விஷயங்களை நம்ம மாட்டிக்கக்கூடாது, நம்மளோட பைசாவை வந்து இழந்துடக்கூடாது, எந்த ஒரு தவறான விஷயத்துலையும் நம்ம போயிடக்கூடாது. அப்படி மாட்டிக்கிட்டால் அதுலேருந்து வெளில வர்றதுக்கான வழிமுறைகள் என்னென்ன அப்படின்னு நமக்கு இருக்கிற ஆயிரம் கேள்விகளுக்கும் இன்னைக்கு பதிலளிக்கிறதுக்காக வந்திருக்காங்க ப்ரொஃபஸர் சுப்புலட்சுமி அவர்கள். அவங்கள welcome பண்ணிடலாம். வணக்கம் மேம்.
வணக்கம்.
மேம், என்னோட முதல் கேள்வியே வந்து சைபர் செக்யூரிட்டினா என்ன? ஸோ அது என்னென்ன வேலைலாம் வந்து நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது இப்போ இருக்கிற டெக்னாலஜிஸ்?
சைபர் செக்யூரிட்டி அப்படி இல்லைன்னா இணைய வழி பாதுகாப்பு அப்படின்னு சொல்லி நம்ம தமிழில் சொல்கிறோம். இணைய வழி பாதுகாப்பு அப்படிங்கிறது நம்ம இணையத்தில் உபயோகப்படுத்தக்கூடிய நம்மளுடைய எல்லா டிவைசஸையும் எவ்வளவு தூரத்துக்கு நம்ம பாதுகாப்பாக பயன்படுத்துறது அப்படிங்கிறது தான் வந்து சைபர் செக்யூரிட்டி. நம்மளுடைய விஷயங்களை வந்து பாதுகாப்பாக வச்சுக்கிறது. அதுக்கு வந்து மூன்று முக்கியமான விஷயங்களை நம்ம வந்து கவனத்தில் வச்சுருக்கணும். ஒன்று என்ன அப்படின்னா, இணையத்தில் இருக்கக்கூடிய என்னுடைய டேட்டா. இப்போ டேட்டா அப்படின்னா டேட்டா வந்து செய்திகளாக இருக்கலாம், அல்லது ஃபைல்ஸ், அப்படி இல்லைன்னா தரவுகளாக இருக்கலாம், இல்லைன்னா ஆய்வு குறிப்புகளாக இருக்கலாம், இல்லைன்னா என்னுடைய கான்டாக்ட்ஸ், அப்படி இல்லைன்னா தொடர்புக்குரியவங்களுடைய டீட்டெயில்ஸாக இருக்கலாம், அவங்களுடைய அட்ரஸ் அந்த மாதிரி டீட்டெயில்ஸாக இருக்கலாம், அல்லது என்னுடைய பேங்க் அக்கௌண்ட் டீட்டெயில்ஸ் இந்த மாதிரி இருக்கலாம். இதெல்லாம் என்னுடைய கணினியிலேயோ அல்லது என்னுடைய மொபைல் ஃபோன்லேயோ நான் சேகரித்து வச்சுருக்கிறேன். அந்த சேகரித்து வைத்திருக்கக்கூடிய தகவல்களை எவ்வளோ தூரத்துக்கு நான் பாதுகாப்பாக வச்சிருக்க முடியும்? இப்போ வீட்டில் ஒரு ஃபைல்ஸ் யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா அதுக்கு வந்து நம்ம நிறைய சேஃப்டி மெஷர்ஸ் யூஸ் பண்ணுவோம். அதே மாதிரி கம்ப்யூட்டரில் இருக்கக்கூடிய இந்த செய்திகளை, இந்த தகவல்களை, தரவுகளை எவ்வளோ தூரத்துக்கு நான் சேஃபாக வச்சுக்க முடியும் அப்படிங்கிறது தான் சைபர் செக்யூரிட்டி. ம்
டிஜிட்டல் ஃபாரன்சிக்னு ஒன்று இருக்கலாம். ஸோ
ஆ டிஜிட்டல் ஃபாரன்சிக்ஸ் அல்லது சைபர் ஃபாரன்சிக்ஸ், நிறைய நேரங்களில் இந்த வேர்ட்ஸ் வந்து இன்டர்சேஞ்சபிளி யூஸ் பண்ணுறாங்க. இந்த ஃபாரன்சிக்ஸ் அப்படிங்கிறது தடய அறிவியல் அல்லது தடயவியலோட சம்மந்தப்பட்டது. நம்ம ஜென்ரலாக ஃபாரன்சிக்ஸ் பண்ணுவோம். ஸோ ஜென்ரல் ஃபாரன்சிக்ஸில் இணைய வழி அல்லது மின்னணு சாதனங்கள் இல்லாத குற்ற குற்றவியல் அதில் இருக்கும். நாம் எப்போ ஒரு மின்னணு சாதனத்தை உபயோகப்படுத்துகிறோமோ, மின்னணு சாதனம் அப்படிங்கிறது ஒரு மொபைல் ஃபோனாவோ அல்லது கணினியாவோ தான் இருக்கணும்னு அவசியம் இல்லை. இன்னைக்கு ஸ்மார்ட் ஹோம்ஸ் வந்துருச்சு. ஏசியை நம்ம நெட்ஒர்க்கில் கனெக்ட் பண்ணுறோம், ஃப்ரிட்ஜை நெட்ஒர்க்கில் கனெக்ட் பண்ணுறோம், டோரை நெட்ஒர்க்கில் கனெக்ட் பண்ணுறோம், சேரை நெட்ஒர்க்கில் கனெக்ட் பண்ணுறோம். ஒரு பொருளை நம்ம நெட்ஒர்க்கில் கனெக்ட் பண்ணிட்டோம்னா அது பாதுகாக்கப்பட வேண்டிய பொருள். அந்த இப்போ நம்ம சேரை வச்சே நம்ம ஹேக்கிங் பண்ணலாம். ஸ்மார்ட் சேராக இருந்தால் அந்த ஸ்மார்ட் சேரை வச்சே நம்ம ஹேக்கிங் பண்ணலாம். இப்போ இது இது மாதிரி இந்த மின்னணு சாதனங்களை வச்சு குற்றங்கள் நடக்கிறப்ப அந்த குற்றங்களை எப்படி நம்ம ட்ரேஸ் அவுட் பண்ணி குற்றவாளியை கண்டுபிடிக்கிறது, அந்த தடயங்களை எப்படி உருவாக்கி அந்த தடயங்களை எப்படி ட்ரேஸ் அவுட் பண்ணி நம்ம குற்றவாளியை கண்டுபிடிக்கிறது அப்படிங்கிறது தான் டிஜிட்டல் ஃபாரன்சிக்ஸ் அல்லது சைபர் ஃபாரன்சிக்ஸ்.
இது இது மூலயமா எவ்வளோ இப்போ எல்லா விஷயத்துலையுமே ப்ரோன்ஸ்னு ஒரு விஷயம் இருந்தால் கான்ஸ்னு ஒரு விஷயமும் சேர்ந்துருக்கும். ஸோ அந்த மாதிரி வந்து ரொம்ப எவ்வளோக்கு எவ்வளோ இது ரொம்ப ஆபத்துன்னு ஆபத்தான ஒரு விஷயம்னு நினைக்கிறீங்க?
அதாவது மின்னணு சாதனங்கள் உபயோகப்படுத்துறதுல நமக்கு அட்வான்டேஜும் இருக்குது, டிஸ்அட்வான்டேஜும் இருக்குது. இதில் வந்து மின்னணு சாதனங்கள் உபயோகப்படுத்துறதுல டிஸ்அட்வான்டேஜ் என்ன அப்படின்னா, எல்லாரும் வந்து அது இப்போ உபயோகப்படுத்துறது ஒரு சாதாரண விஷயமாயிடுச்சு. ஆனால் அதனுடைய பாதுகாப்பு வழிமுறைகள் அப்படிங்கிறது இன்னும் நிறைய பேர் வந்து அதை ஏற்றுக்கொள்ளும்படியான, அதை தெரிந்து கொள்ளும்படியான விஷயமா தான் இருக்குது. நம்ம இப்போ மின்னணு சாதனங்களில் WhatsApp, Facebook, social social media எல்லாமே யூஸ் பண்ணுறோம். அது எல்லாத்தையும் நாம் ரொம்ப கவனமாக கையாளுறதுக்கு ஒரு சில வழிமுறைகள் இருக்குது, அதை வந்து நம்ம ஃபாலோ பண்ணணும். அட்வான்டேஜ் அப்படின்னா இன்னைக்கு லெவலுக்கு அது இல்லாமல் நாம் வந்து ஃபேமிலியை கூட கான்டாக்ட் பண்ண முடியாது. ஒரு மின்னணு சாதனங்கள் இல்லாமல் ஒரு ஃபேமிலிக்குள்ளே கான்டாக்ட் பண்ணுறதுக்கே வந்து தேவையாக இருக்குது. ஏன்னா முந்தையெல்லாம் வந்து ஒரே இடத்துல இருப்பாங்க, அதிகமாக வந்து அவங்க கான்டாக்ட் பண்ண தேவை தேவை இருக்காது. இப்போ ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு இடத்துல இருக்கிறதுனால ஒரு சிட்டிக்குள்ளேயே இருந்தால் ஒவ்வொருத்தரும் வேற வேற இடங்கள்ல இருக்கிறாங்க. ஸோ கண்டிப்பாக வந்து சாதனங்கள் உபயோகம் நமக்கு ரொம்ப தேவையாக இருக்குது.
ஓகே, இப்போ இந்த எத்திக்கல் ஹேக்கிங் இந்த மாதிரி சைபர் செக்யூரிட்டி கிரைம்ஸ்னு சொல்லி நிறையா நடந்துட்டு இருக்கு.
ம் ம்
ஸோ எந்த மாதிரிலாம் வந்து மெயினாக நடக்கிற விஷயம் ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா டேட்டா இன்ஃபர்மேஷனை தெஃப்ட் பண்ணுறது. ஸோ இப்போ அதுக்கு தான் பயங்கர வேல்யூஸ்ன்ற மாதிரி இருந்துட்டு இருக்கு இப்போ இருக்க காலகட்டத்தில்.
ம் ஆமாம்.
ஸோ எப்படிலாம் நம்மளோட தகவல்கள் திருடப்படுது மேம்? எந்தெந்த வேலைலாம் வந்து அது பண்ணுறாங்க?
முதல்ல வந்து நம்ம தகவல் வந்து திருடப்படுறது வந்து ஒரு சில முறைகளில் வந்து நடக்குது. முதல்ல நமக்கு ஏதோ நான் நாம ஒரு வழி கொடுக்காம நம்ம தகவல் வெளியே போகூடா போகாது. இந்த ஒரு விஷயத்த நம்ம எல்லாரும் வந்து மனசுல வச்சுக்கிடணும். இப்போ என் மொபைல் ஃபோனில் இருக்கக்கூடிய டேட்டாவை ஒருத்தர் எடுக்கணும் அப்படின்னா என்னுடைய அனுமதி இல்லாமல் அது நடக்காது. ஸோ நான் எப்போ அனுமதி கொடுக்குறேன் அப்படின்னா, எனக்கு ஏதோ ஒரு மெசேஜ் வரும், வாட்ஸ்அப்லேயோ எஸ்எம்எஸ்லேயோ இமெயில்லையோ ஒரு மெசேஜ் வரும், ஒரு லிங்க் வரும். அந்த லிங்க்கை கிளிக் பண்ணுறப்ப நான் அனுமதி கொடுக்குறேன். அனுமதி கொடுக்குறேங்கிறதே தெரியாமல் நான் அனுமதி கொடுக்குறேன். அங்கே தான் நமக்கு வந்து நம்மளுடைய டேட்டா திருடப்படுறதுக்குரிய ஒரு வாய்ப்பை நாமளே நம்ம உருவாக்கி கொடுக்குறோம். அதனால வந்து நம்மளுடைய நமக்கு வரக்கூடிய இந்த தகவல்கள் அது எல்லாத்தையும் நம்ம கொஞ்சம் யோசித்து யூஸ் பண்ணோன்னா இதை வந்து கொஞ்சம் அவாய்ட் பண்ணலாம். எத்திக்கல் ஹேக்கிங் பற்றி சொன்னீங்க. எத்திக்கல் ஹேக்கிங் அப்படிங்கிறது நம்ம போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல யூஸ் பண்ணுறது.
ஓகே.
இப்போ நிறைய திருடர்களும் வந்து ஒரு சில முறைகளை உபயோகப்படுத்தி தகவல்களை எடுப்பாங்க. இப்போ திருடர்களை கண்டுபிடிக்கிறதுக்கு நாமளும் வந்து அவங்க மாதிரியே யோசிக்கணும். அதுக்காக தான் இந்த மாதிரி ஒரு புது வேர்டை யூஸ் பண்ணியிருக்கிறாங்க, எத்திக்கல் ஹேக்கிங் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ அவர் எந்த வழியிலெல்லாம் உள்ள வந்து எப்படியெல்லாம் திருடினார் அப்படிங்கிறத நம்ம நார்மலாக ஃபாரன்சிக்ஸில் வந்து யோசித்து யோசித்து செய்வோம். இதே மாதிரி இந்த நெட்ஒர்க்கில் இத்தனை ரவுட்டர் இருக்குது, என்ட்ரியில் ஒரு ரவுட்டர் இருக்குது, என்ட்ரிலே வந்து நாலு ரவுட்டர் இருக்குது, அதில் எந்த ரவுட்டர் மூலமாக அவர் வந்தார், வர்றதுக்கு என்ன பாசிபிலிட்டி இருக்குது அப்படின்னு சொல்லி அவர் எப்படி உள்ளே வந்தாரோ அதே மாதிரியே நம்ம செஞ்சு வந்தோம்னா அவர் எப்படி திருடினாரோ அதை கண்டுபிடிச்சு அடுத்தடுத்த திருட்டுக்களை வந்து அவாய்ட் பண்ணலாம். இப்போ ஒரு பேங்க்ல நடந்த திருட்டுல எல்லாம் எப்படின்னா, ஒருத்தர் வந்து டென் லேக்ஸ் டென் லேக்ஸாக இது பண்ணிகிட்டே இருந்திருக்கிறார், திருடிட்டே இருந்திருக்கிறார். அவருடைய டார்கெட் வந்து பார்த்தீங்கன்னா டூ க்ரோர்ஸ். ஒரு ஃபிஃப்டி தௌசண்ட் ஃபிஃப்டி லேக்ஸ் திருடுறப்ப வந்து போலீஸ் கண்டுபிடிச்சிட்டாங்க. அவர் எந்த வழியில வந்து திருடினாருங்கிறத கண்டுபிடிச்சு எயிட்டி லேக்ஸ்ல அதை ஸ்டாப் பண்ணாங்க. அப்போ அவர் வரக்கூடிய வழியை வந்து நம்ம கண்டுபிடிக்கணும். அதே வழியில அவர் வரக்கூடிய அதே வர திருடன் வர்ற வழியிலேயே வந்து நம்ம கண்டுபிடிக்கிறப்ப அது எத்திக்கல் ஹேக்கிங் அப்படின்னு நம்ம சொல்றோம். ஸோ இப்போ அவரோட டார்கெட் டூ க்ரோர்ஸை நம்ம அச்சீவ் பண்ண விடலை, அதை வந்து இந்த எத்திக்கல் ஹேக்கிங் மூலமா நம்மளால ஸ்டாப் பண்ண முடியும்.
அப்பார்ட் ஃப்ரம் நம்ம ஃபோட்டோஸு, நம்மளோட பர்சனல் டீட்டெயில்ஸ்லாம் வந்து திருடுறதை தாண்டி டேட்டாஸுன்ற நம்மளோட பேசிக் இன்ஃபர்மேஷன்ஸ் இருக்கும்ல, ஒரு ரெஸ்யூமில் நம்ம ஃபில் பண்ணுற ஒரு இன்ஃபர்மேஷனே வந்து திருடி சேல்ஸ் பண்ணுறாங்க. ஸோ அந்த இன்ஃபர்மேஷனுக்கான வேல்யூ எங்கேருந்து மேம் வருது? அதை வாங்கி அதை என்ன பண்ணுவாங்க? இன்ஃபர்மேஷன்ஸ் மட்டும் வாங்குற அந்த கும்பல்.
அதாவது இன்னைக்கு நமக்கு ஒரு புது பழக்கம் வந்து மக்களுக்கெல்லாம் வந்து வந்திருக்கு. என்ன பழக்கம் அப்படின்னா, ஒரு ஆஃபர் வந்தால் அதை வாங்கிக்கலாம், எனக்கு தேவை இருக்குதுன்றதுக்காக இல்லை. அப்போ எனக்கு ஆஃபர் வந்து எப்போ வரும் அப்படி அப்படின்னா, நான் இப்போ வந்து ஒரு பொருளை விரும்பி பார்த்துக்கிட்டே இருக்கிறேன், நான் வாங்குறேனோ இல்லையோ அந்த பொருளை விரும்பி பார்த்துக்கிட்டே இருக்கிறேன் அப்படின்னா அது சம்மந்தமான ஆஃபர் உலகத்தில் எங்கெல்லாம் இருக்கோ அங்கெல்லாம் வரும். இப்போ இதே இது நான் ஒரு புது இடத்துக்கு போகிறேன், நீங்கள் வந்து லொக்கேஷன் ஆஃப் பண்ணி வைக்கலாம், அதை பற்றி பிரச்சனை இல்லை. லொக்கேஷன் ஆஃப் பண்ணி உள்ள செட்டிங்ஸில் ரெண்டு மூணு இடத்துல லொக்கேஷன் ஆஃப் பண்ணலாம். எல்லா இடத்துலையும் ஆஃப் பண்ணாலும் உங்களோட லொக்கேஷன் கம்ப்ளீட்லி ட்ராக்டு. ஏன்னா லொக்கேஷன் வந்து ஆண்ட்ராய்டோட ஃபீச்சராகவே ஆட் பண்ணிட்டாங்க. ஆண்ட்ராய்டு ஆப்ரேட்டிங் சிஸ்டம் நீங்கள் மொபைலில் ரன் பண்ணீங்கன்னா லொக்கேஷன் ஆட்டோமேட்டிக்காக ட்ராக் ஆகும். இப்போ என்னோட மொபைலில் லொக்கேஷன் எல்லாமே ஆஃப் பண்ணியிருந்தேன். டூ டேஸ் பேக் வந்து நாங்கள் கேரளா போயிருந்தோம். எனக்கு எல்லா ஆட்ஸும் மலையா மலையாளத்தில் வருது, ரெக்கமெண்டேஷன்ஸ் எல்லாம் வந்து கேரளா பேஸ்டு ரெக்கமெண்டேஷன்ஸ் வருது. நான் லொக்கேஷன் ஆஃப் பண்ணி வச்சு என்ன யூஸ்? அதனால ஈச் அண்ட் எவ்ரி இன்ஃபர்மேஷன், என்னுடைய நேம் என்னுடைய நேம் முதற்கொண்டு it is a valuable information in digital era.
ஓகே.
இந்த நேம் இருக்கிறவங்க இந்த ரீஜன்ல இருக்கிறாங்க அப்படின்னா வந்து ஓகே, இந்த டைப் ஆஃப் நேம் இருக்கிறவங்க வந்து இந்த ரீஜன்ல இருப்பாங்க. இப்போ நான் வந்து எந்த ஊருக்கு போனாலும் என்னுடைய ஒரிஜினல் நேட்டிவ் வந்து அவங்க கண்டுபிடிச்சிடலாம். என்னுடைய நேம் மட்டும் ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன் நான் சொல்கிறேன், என்னுடைய நேமே ஒரு வேல்யூபிள் இன்ஃபர்மேஷன் அப்படிங்கிறப்ப மற்ற இன்ஃபர்மேஷன் எல்லாமே வந்து எல்லாமே வந்து வேல்யூபிள் இன்ஃபர்மேஷன் தான். ஒரு ஒரு இன்ஃபர்மேஷனுக்கும் ஹியூஜ் காஸ்ட் கொடுத்து வாங்குறதுக்கு பீப்புள் ரெடியாக இருக்கிறாங்க.
Okay ma'am. இப்போ மேஜராக இன்னொரு விஷயம் நடந்துட்டு இருக்கு. என்ன அப்படின்னா, இப்போ என் மொபைல் என்கிட்ட இருக்குது, உங்கள் மொபைல் உங்ககிட்ட இருக்குது. இப்போ ரேண்டமாக நான் உங்ககிட்ட வந்து நார்மலாக எனக்கு ஒரு ஷூ வாங்கணும்னு ஆசையாக இருக்குது அப்படின்னு சொல்லி அந்த ஷூ பற்றி பேசிட்டு நெக்ஸ்ட் ஃபைவ் மினிட்ஸில் இன்டர்நெட்குள்ளே போனால் அந்த ஷூ ரிலேட்டடான ஆட் வந்து நிற்கிது முன்னாடி.
ம்
ஸோ ஒரு வீடியோ நான் பார்த்தேன், பட் சேவ் பண்ண முடியல என்னால் Instagramல, அது மிஸ் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒன் ஹவரோ டூ ஹவரோ கழிச்சு போய் ஸ்க்ரால் பண்ணும்போது இன்ஸ்டால அந்த ரீல் வந்து நிற்கிது. ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது someone is watching all of அஸ்ன்ற மாதிரி ஒரு கான்செப்ட் ஒன்று சொன்னாங்க. இது எந்த அளவு உண்மை? அப்படி இருந்தால் என்னென்ன மாதிரி இதனால என்னென்ன விளைவுகள்லாம் ஏற்பட வாய்ப்பு இருக்கு?
ஓகே, இது வந்து ரொம்ப ஒரு நம்ம கவனிக்கப்பட வேண்டிய விஷயம். இப்போ நம்ம மொபைலில் வந்து டிஃபால்ட்டாக ஆண்ட்ராய்டில் வர்ற ஆப்ஸ் மட்டும் கிடையாது, நாம் நிறைய ஆப்ஸ் யூஸ் பண்ணுறோம். நம்ம கூகுள் ப்ளே ஸ்டோர்லேருந்து டவுன்லோட் பண்ணி, மற்ற கம்பெனி வெப்சைட்ஸ்லேருந்து நம்ம டவுன்லோட் பண்ணி நிறைய அப்ளிகேஷன்ஸ் வந்து யூஸ் பண்ணுறோம். இப்போ ஒரு அப்ளிகேஷனை யூஸ் பண்ணுறப்ப would you like this application to access your mobile அப்படின்னு கேட்டோடனே நம்ம எஸ்ன்னு கொடுத்து உள்ளே போயிடுறோம். ஆனால் ஒரு particular application, third party application, அந்த அப்ளிகேஷனே என்னுடைய மொபைலில் கிட்டத்தட்ட ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் பர்மிஷன்ஸ் வந்து எடுத்துக்குது. அந்த சிம்பிள் எஸ்ஸில் அது கிட்டத்தட்ட ஃபார்ட்டி ஃபைவ் பர்மிஷன்ஸ் வந்து எடுத்துக்குது. ஸோ அந்த ஃபார்ட்டி ஃபைவ் பர்மிஷன்ஸில் என்னெல்லாம் இருக்குது அப்படின்னா, என்னுடைய கான்டாக்ட்ஸ் அவங்க பார்க்கலாம், மாடிஃபை பண்ணலாம், ஃபோன் பண்ணலாம், அடுத்து என்னுடைய ஃபோட்டோஸ் அண்ட் வீடியோஸை அவங்க பார்க்கலாம், மாடிஃபை பண்ணலாம், டவுன்லோட் பண்ணலாம், யாருக்காவது அனுப்பலாம். அவங்க என்னுடைய நெட்வொர்க்கை எப்போ வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம், ஃபோனை வந்து ஸ்லீப்பில் போடலாம், வேக் பண்ணலாம். என்னுடைய WhatsApp and all the other ஆப்ஸை they have the access to look at it. In இந்த ஒரு app it has the permission to install and uninstall other applications in my mobile.
Okay.
இந்த ஃபார்ட்டி ஃபைவ் பர்மிஷன்ஸில் நான் அந்த ஆப்புக்கு I am giving permission. அந்த ஆப்பு எடுத்துக்கல, நான் கொடுக்குறேன். அந்த எஸ்ஸில் வந்து இவ்வளோ பர்மிஷன்ஸ் கொடுக்குறேன். இப்போது இதெல்லாம் பார்க்கணுன்னா வந்து வேற ஒரு சில ஆப்ஸ் இருக்குது. அதர்வைஸ் நாம் இப்போ இதை எப்படி செக்யூர் பண்ணலாம் அப்படின்னா, நம்ம எல்லா மொபைல்லையும், எல்லா டைப் ஆஃப் மொபைல்லையும், iPhone and all the other மொபைல்ஸில் ஆப்ஸில் போயிட்டு ஒரு ஒரு ஆப்பையாக எடுத்து அந்த ஆப்புக்கு என்னென்ன பர்மிஷன்ஸ் இருக்குன்னு பார்க்கணும். அந்த பர்மிஷன்ஸ் எல்லாத்தையும் நம்ம வந்து ரிமூவ் பண்ணிடணும். மோஸ்ட்லி வந்து ரிமூவ் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்ம மொபைல் அரவுண்ட் ஒரு ஃபிஃப்டி டு சிக்ஸ்டி பர்சன்டேஜ் வந்து சேஃப் ஆயிரும். அந்த ஆப் யூஸ் பண்ணுறப்ப மட்டும் கூட நம்ம வந்து அந்த பர்மிஷன் கொடுக்கலாம். ஒரு கால்குலேட்டர் ஆப்புக்கு photo permission three sixty five டேஸுக்கு எதுக்கு?
தேவையில்லை. ஸோ இதை வந்து நாம் மேனுவலாக தான் பண்ணணும், டிஃபால்ட்டாக வந்து இல்லை. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ வாட்ஸ்அப்லேயே எடுத்துக்கிட்டிங்கன்னாலும் டிஃபால்ட் பர்மிஷன்ஸ் எல்லாமே ஓப்பனாக தான் இருக்கும். நாம தான் வந்து போய் மாற்றணும். ஸோ அந்த போய் மாற்றுற ப்ராக்டிஸை யங்ஸ்டர்ஸ்லேருந்து எல்டர்ஸ் வரைக்கும் எல்லாருமே வந்து ஃபாலோ பண்ணாங்கன்னா கொஞ்சம் பெட்டராக இருக்கும்.
ஓகே. இப்போது அடுத்த கேள்வி என்னென்னா, நீங்கள் பார்த்த ஒரு மிகப்பெரிய சைபர் குற்றம், இல்லை கேள்விப்பட்ட படித்த ஒரு விஷயம் நீங்கள் பார்த்து இது பார்க்கும்போது எனக்கே ரொம்ப பிரமிப்பாக இருந்தது அப்படின்னா அது எந்த ஒரு குற்றம் மேம் சொல்லுவீங்க உங்கள் அனுபவத்தில்?
அது நிறைய இப்போ வந்து ரீசெண்டாக வந்து பண்ணுறாங்க. இப்போ வந்து ஒரு ஒரு பர்டிகுலர் வெப்சைட் இருக்குது, காமன் வல்னரபிலிட்டிஸ் அண்ட் எக்ஸ்ப்ளாய்ட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வெப்சைட் இருக்குது. அந்த வெப்சைட்டில் பார்த்தீங்கன்னா பர் டே எவ்வளோ தூரத்துக்கு வந்து ஒரு ஒரு அப்ளிகேஷன்லேயோ ஒரு ஆப்ரேட்டிங் சிஸ்டம்லேயோ என்னென்ன ஹோல்ஸ் இருக்குது அப்படிங்கிறத வந்து அவங்க ரிலீஸ் பண்ணுறாங்க. அது எதனால் ரிலீஸ் பண்ணுறாங்க அப்படின்னா, ஒரு பர்டிகுலர் ஹோலை வச்சு உலகம் முழுக்க அட்டாக் நடக்கும்.
ஓகே.
இப்போது நம்ம வேனக்ரைன்னு சொல்லி ஒரு அட்டாக் வந்து அரௌண்ட் டூ தௌசண்ட் செவன்டீன் அந்த ரேஞ்சில் வந்து வந்துச்சு, டூ தௌசண்ட் சிக்ஸ்டீன் செவன்டீன் அந்த ரேஞ்சில். இந்த வேனக்ரை அட்டாக் வந்து நம்ம மைக்ரோசாஃப்ட் விண்டோஸ் எல்லாருமே யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க அந்த சமயத்தில். மைக்ரோசாஃப்ட் விண்டோஸில் இருக்கக்கூடிய ஒரே ஒரு சின்ன லூப் ஹோலால் இந்த வேனக்ரை வல்னரபிலிட்டியை ஆல் ஓவர் வேர்ல்டு லான்ச் பண்ணாங்க. அதை எல்லா ஆன்டிவைரஸ் கம்பெனியும் கண்டுபிடிச்சு அதை பேட்சப் பண்ணாங்க. ஆனாலும் அதுக்கு முன்னாடி வேனக்ரை நிறைய கம்ப்யூட்டர்ஸை அவங்க அட்டாக் பண்ணிட்டாங்க. என்ன பண்ணாங்க அப்படின்னா, அந்த வைரஸ் நம்ம கம்ப்யூட்டருக்குள்ள வந்துருச்சு அப்படின்னா என் கம்ப்யூட்டரில் இருக்கக்கூடிய எல்லா ஃபைல்ஸும் எனக்கு படிக்க முடியாதபடிக்கு மாறிடும், என்கிரிப்ட் ஆயிரும். எதையுமே நான் என்னுடைய டாக்குமெண்ட்ஸ், டேட்டா, என்னுடைய ப்ராஜெக்ட் ஃபைல்ஸ், கோடு ஃபைல்ஸ் எதையுமே நான் படிக்க முடியாது. ஆனால் விண்டோஸ் ரன் பண்ணுறதுக்கு தேவையான ஃபைல்ஸ்லாம் இருக்கும். என்னுடைய ஓன் ஃபைல்ஸ் எதையுமே நான் படிக்க முடியாது, எல்லாமே என்கிரிப்ட் ஆயிருக்கும். இதை ரெக்கவர் பண்ணணும்னா நீங்கள் இவ்வளோ பிட்காயின்ஸ் கொடுக்கணும் அப்படின்னா அந்த பிட்காயின் ப்ரைஸே வந்து ரொம்ப இன்க்ரீஸ் ஆச்சு. நீங்கள் சிக்ஸ்டீன் டு எயிட்டீன் டியூரேஷனில் பார்த்தீங்கன்னா பிட்காயினோட ப்ரைஸ் வந்து ஹண்ட்ரட்ஸ் ஆஃப் டைம்ஸ் வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கும். அந்த வானக்ரை ரேன்சம்வேர் வந்தப்போ தான் பிட்காயினோட ப்ரைஸ் வந்து பயங்கரமாக இன்க்ரீஸ் ஆச்சு. ஏன்னா வானக்ரையில் என் ஃபைல்ஸ் லூஸ் ஆயிடுச்சு, நான் லூஸ் பண்ணிட்டேன் அப்படின்னா என்னோட ஃபைல்ஸை ரெக்கவர் பண்ணுறதுக்கு I have to pay it in bit bitcoin. ஒரு ரேன்சம்வேர் தான் இது.
நிறைய பேர் வந்து அந்த மாதிரி பே பண்ண ஆரம்பிச்சாங்க அவங்க. பட் ஆனால் நெட்டில் நிறைய because of ரெப்யூட்டேஷனாக என்னன்னு தெரியல, நான் பிட்காயின் பே பண்ணேன், என்னுடைய டேட்டா ரெக்கவர் ஆயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி ரிப்போர்ட்ஸ் வந்து எதுவும் பப்ளிக்காக இல்லை. பட் ஆனால் people started paying it in big bitcoins. அதனால பிட்காயின்ஸோட ப்ரைஸ் இன்க்ரீஸ் ஆச்சு. நிறைய பேர் வந்து அவங்களோட டேட்டாவை ரெக்கவர் பண்ண முடியாமல் லூஸ் பண்ணிட்டாங்க. ஸோ நம்ம டேட்டா பேக்கப்பும் it's a part of security. அதுக்கு அதுக்கு முன்னாடியே இருந்தது, அதுக்கப்புறமும் வந்து டேட்டா பேக்கப் எடுக்கிறதும் it's a part of security அப்படின்னு ஆயிடுச்சு. இப்போ என்னோட டேட்டாவை மட்டும் தானே அவங்க அட்டாக் பண்ணுறாங்க. நான் ஆப்ரேட்டிங் சிஸ்டத்தை ரீஇன்ஸ்டால் பண்ணிட்டு என் டேட்டாவை திருப்பி எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி சேஃபாக வச்சிருந்தவங்க நிறைய பேர் வந்து they are not attacked by WannaCry. ம்
இப்போ ஒன்ஸ் வந்து நம்ம ஓஎஸ்ன்ற விஷயத்தை சேஞ்ச் பண்ணிட்டோம்னா அதுக்கப்புறமா அதில் இருந்த இருக்காது, போயிடும்.
அதில் இருக்காது இருக்காது.
ஓகே.
ம்
ஸோ அதான் மேம், இப்போ இந்த ஒரு விஷயம் சொன்னீங்க நீங்கள், இந்த மாதிரி இது வந்து பயங்கர ஒரு இம்பேக்டாக இருந்தது அப்படின்னு சொல்லி.
ம்
ஸோ இந்த மாதிரி தவறு பண்ணுறவங்களுக்கு என்ன குற்றம்? சைபர் கிரைம்னு வந்துட்டா எப்படி நார்மல் கிரைமோட தண்டனைகள் கம்மியாக இருக்குமா, இல்லை எந்த மாதிரியான தண்டனைகள்லாம் இருக்கும்?
அதாவது சைபர் கிரைம் வந்து நம்ம ஐடி ஆக்ட் உடைய I T act two two thousand எயிட்டோடைய செக்ஷன்ஸில் தான் வந்து ஆக்சுவலாக வரும். So I T act two thousand எயிட்டில் நிறைய நிறைய செக்ஷன்ஸ் கொடுத்துருக்குறாங்க. ஸோ இப்போ இந்த ஒரு ஒரு குற்றங்களுக்கும் நம்ம என்ன விதமான தடயங்கள் கண்டுபிடிக்கிறோமோ அந்த தடயங்களுக்கு ஏற்ற மாதிரி அந்தந்த செக்ஷன்ஸ்குள்ளே இது பண்ணுவாங்க. ஒரு சில செக்ஷன்ஸ் வந்து இந்த மால்வேர், ஃபிஷிங் அந்த மாதிரி வந்து நிறைய இருக்குது. அந்த செக்ஷன்ஸுக்குள்ளே அந்த தடயங்களை ஃபிட் பண்ண முடிஞ்சால் ஃபிட் பண்ணி குற்றவாளிகளுக்கு வந்து தண்டனை வாங்கி கொடுப்பாங்க. இப்போ ரீசெண்டாக வந்து கொஞ்சம் டூ தௌசண்ட் டுவெண்ட்டிக்கு அப்புறம் ஒரு சில அமெண்ட்மெண்ட்ஸும் வந்து ஆட் பண்ணியிருக்கிறாங்க. இன்னும் நிறைய வந்து ஐடி ஆக்டில் வந்து ஆட் பண்ணும்படியான சூழ்நிலை இருக்குது. நடக்கக்கூடிய குற்றங்களுக்கும் ஐடி ஆக்டுக்கும் இன்னும் கொஞ்சம் கேப் இருக்குது. அந்த கேப்பை ரிசால்வ் பண்ணி ஐடி ஆக்டில் நிறைய செக்ஷன்ஸ் வந்து கொஞ்சம் ஆட் பண்ணால் நம்ம குற்றங்களுக்குரிய ஒரு தண்டனையோ அதர்வைஸ் அதுக்கு மக்கள் வந்து பணத்தை ரெக்கவர் பண்ணுறதுக்குரிய வாய்ப்புகளோ இன்னும் கொஞ்சம் அதிகமாகும். ஆனால் இப்போ வந்து ஐடி ஆக்ட் டூ தௌசண்ட் எயிட்டுக்குள்ளே தான் வந்து எல்லா செக்ஷன்ஸ் இருக்கக்கூடிய எல்லா செக்ஷன்ஸ்குள்ளே தான் நம்ம குற்றங்களை கொண்டு வர்றோம்.
ஓகே. இப்போ நீங்கள் வந்து நிறையா மாணவர்களுக்கு வந்து டீச் பண்ணிட்டு இருக்கீங்க.
ம் ஆமாம்.
ஸோ உங்களை இம்ப்ரெஸ் பண்ண ஏதாவது ஒரு ஸ்டூடெண்ட்னா என்ன பண்ணாரு, அதில் என்ன உங்களுக்கு இம்ப்ரெஸ் ஆச்சுன்னு சொல்லலாமா?
ம் ஒரு ஸ்டூடெண்ட் இல்லை, எங்கள் எங்கள் யூனிவர்சிட்டியில் நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் இருக்கிறாங்க.
ம். Okay.
So I am serving as professor, but இப்போ எனக்கு I have twenty three years of experience. But ஆனால் நான் சர்வீஸ் ஜாயின் பண்ணதுலேருந்தே I have some interest in developing softwares.
நான் ஒர்க் பண்ணுற யூனிவர்சிட்டிக்கோ காலேஜுக்கோ கொஞ்சம் என்னால் முடிஞ்ச வரைக்கும் மென்பொருட்கள் எழுதி கொடுக்கறது, அதை வந்து அந்த யூனிவர்சிட்டிலேயோ காலேஜ்லேயோ உபயோகப்படுத்துறது, அது மாதிரி ஒரு சில ஒர்க் வந்து out of my own interest நம்ம ஸ்டூடெண்ட்ஸோட பண்ணிக்கிட்டு இருக்கோம். அப்போ நான் ஒரு மென்பொருள் எழுதுறேன் அப்படிங்கிறப்பே அதோடைய security it becomes very vital. அப்போது நாங்கள் மெ மென்பொருள் எழுதுகிறப்ப இந்த செக்யூரிட்டியில் ஒர்க் பண்ணக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸுடைய திறமைகளுக்கு வந்து அடித்தளம் வந்து அமைத்து கொடுப்போம். இப்படி செய்யுங்க, இப்படி செய்யுங்க. ஆனால் அந்த அடித்தளத்துக்கு மேலே ஏறி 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 அவங்க வானத்துக்கு போகிறது பார்க்குறது தான் எங்களுக்கு வந்து ஒரு பெரிய சந்தோஷம்.